வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு தமிழ்நாடு மேம்பாட்டு வாரிய வாரியத்திற்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் உண்டான பதிவுங்க. சென்னை புரசைவாக்கம் ஓட்டேரி பகுதியில் பிரிக்லின் சாலையில் அமைந்துள்ள குடிசை மாற்று வாரியம் ஏறக்குறைய இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கட்டப்போவதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டு இதுவரை கட்டி முடித்து தரப்படவில்லை என்றும், அதனால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளானதாகவும் செய்திகள். அப்பகுதி மக்கள் தங்கள் வாழ்விடத்தை விட்டு மற்றொரு இடத்திற்கு சென்று வாழ்வாதாரம் இன்றி தவிப்பதாக செய்திகள். ஆகையால் தமிழக அரசு உடனடியாக தமிழக தமிழ்நாடு மேம்பாட்டு வாரியத்திற்கு ஆணையிட்டு உடன் உடனடியாக தமிழ் மக்களினுடைய வாழ்வாதாரமான வீடினை ஒதுக்கீடு செய்து உடனடியாக அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே மக்களின் எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும். நன்றி.
எங்களுக்கு வந்து பதினஞ்சு மாசத்துல கட்டி தரேன் நாங்க வீடு. எங்களுக்கு வீடு கட்டி தரல. நாலு வருஷம் ஆகுது எங்களுக்கு வீடு இடிச்சு. எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. நாங்க எப்படி நாங்க வாடகை கொடுத்துக்கின்னு நாங்க இருக்க முடியும், சாப்பிட முடியும்? எங்களால இருக்க முடியல, சாப்பிட முடியல. நாங்க வாடகை கொடுக்குறதா, நாங்க சாப்பிட்றதா, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல ஐயா. நீங்க எங்களுக்கு கூடிய சீக்கிரம் எங்களுக்கு வீடை கொடுங்க.
பதினஞ்சு மாசத்துல கட்டி தரேன் நாங்க. அதனால நாங்க காலி பண்ணி போனோம். நான் எங்களால வாடகை கட்ட முடியல. வாடகை கட்டினாலே எங்களுக்கு புரோஜனம். தண்ணி கஷ்டமாகுது. நாங்க சம்பாதிக்கிற சம்பாதனைக்கு நாங்க வாடகை கட்டுவோமா, நாங்க சோறு துண்ணுவோமா? எங்களால இருக்க முடியல. தண்ணி கஷ்டமாகுது, பாத்ரூம் கஷ்டமாகுது. போற இடத்துல எங்களுக்கு ரொம்ப தொல்லையாகுது. எங்களுக்கு வீடு கட்டி சீக்கிரம் கொடுங்க. பதினஞ்சு மாசம் கட்டி கொடுக்குற ஒரு வீடு நாலு வருஷம் ஆகி போச்சு.